தென்காசி மாவட்டம் என்பது முழுக்க முழுக்க விவசாய பகுதியாகும். இந்த நிலையில் தென்காசி மாவட்டம் செங்கோட்டை அருகே உள்ள சொக்கம்பட்டி, புளியங்குடி, வடகரை, செங்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள பகுதிகளில் தற்போது விவசாயிகள் வந்து தென்னை, வாழை, நெல் பயிர், காய்கறி பயிர்கள் உள்ளிட்ட பல்வேறு விவசாயம் விவசாயம் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் காட்டு விலங்குகளின் தொட அட்டகாசம் என்பது தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. அதாவது சிறுத்தை புலி, யானை கூட்டங்கள், காட்டு பன்றிகள் உள்ளிட்ட வன விலங்குகள் தொந்தரவு என்பது தொடர்ந்து விவசாயிகளை வந்து அச்சுறுத்தி வருகிறது. இந்த நிலையில் வடகரை பகுதியில் வந்து கூட்டம் கூட்டமாக வந்த காட்டு யானைகள் ஒரு விவசாய நிலத்துக்குள் புகுந்து அங்குள்ள தென்னை மரம், வாழை மரத்தை சேதப்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அங்கு சென்ற வன ஊழியர்கள் அதாவது அவசர தேவைக்கு பயன்படுத்தும் ஒலிபெருக்கி மூலமாக வெடி வெடித்தும் அந்த ஒலிபெருக்கி மூலமாக காட்டு யானைகளை அந்த வன அதாவது அடர்ந்த வனப்பகுதியில் விரட்டும் பணியானது தற்போது நடைபெற்று வருகிறது. அதாவது இரவு பகலாக வனத்துறை வனத்துறையினர் வந்து தங்களது உயிரையும் பணைய வைத்து இந்த வனவிலங்குகளை வந்து காட்டுக்குள் விரட்டும் முயற்சியில் ஈடுபட்டு வந்தாலும் கூட அந்த நெல் பயிர்கள் மற்றும் வாழைகளை வந்து ருசி பார்த்த அந்த காட்டு யானைகள் கூட்டம் என்பது தொடர்ந்து இந்த பகுதியில் வந்து முகாமிட்டுள்ளது. அதாவது தற்போது இந்த பகுதியில் வந்து வறட்சி நிலவி வருவதால் யானை கூட்டம் என்பது உணவு உணவுக்காகவும் தண்ணீருக்காகவும் இந்த விளைநிலங்களுக்கு புகுந்து தொடர்ந்து இந்த அட்டகாசம் செய்து வருகிறது. அதாவது அவங்க விவசாயிகள் கோரிக்கை என்னவென்றால், அந்த ஏற்கனவே அந்த பகுதியில் வந்து அந்த மேற்கு தொடர்ச்சி அந்த ஒட்டியுள்ள அந்த பகுதியில் வந்து அந்த யானைகள் வந்து இந்த விளைநிலங்களுக்கு வராதவாறு அகழிகள் வந்து தோண்டப்பட்டுள்ளது. அது வந்து தற்போது வந்து அது முழுமையாக இந்த மழையில் வந்து சேதமாகி அது வந்து மூடப்பட்டுள்ளது. அதை வந்து தூர்வாரி அந்த பகுதி வந்து அந்த அகழிகளை வந்து ஆழப்படுத்தினால் மட்டுமே அந்த யானை கூட்டம் என்பது இந்த வனவிலங்குகள் வராதவாறு இருக்கும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இதுக்கு வந்து அதிகப்படியான பணம் பணங்கள் பணம் ஒதுக்கி அந்த அகழிகள் வந்து தோண்டப்பட்டு நிரந்தர நிரந்தரமாக வந்து அந்த காட்டு யானைகளை வந்து வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என்று விவசாயிகள் வந்து ஒரு வலுவான கோரிக்கை வைத்துள்ளனர். இந்த நிலையில் தற்போது இந்த வன ஊழியர்கள் வந்து இரவு பகல் பாராமல் தற்போது இந்த ஒலிபெருக்கி மூலமாக அந்த யானை கூட்டங்களை வந்து தொடர்ந்து வன வனத்துக்குள் விரட்டும் முயற்சி என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அதாவது கூட்டம் கூட்டமாக சுமார் ஐந்துக்கும் மேற்பட்ட யானைகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று பின்னோடி வந்து அந்த வன அந்த விளைநிலங்களுக்குள் வந்து சேதப்படுத்தி வருகிற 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 காட்சி என்பது தற்போது வெளியாகி உள்ளது. இதனால் வந்து அந்த விவசாயிகளும் ஒரு அச்சத்தில் உள்ளனர், அந்த பகுதியில் உள்ள அந்த கிராம மக்களும் ஒரு அச்சத்தில் உள்ளனர். இதனால் வந்து அந்த அகழிகளை வந்து ஆழப்படுத்தி நிரந்தரமாக வன அந்த வனவிலங்குகளை வந்து நிரந்தரமாக அந்த அடர்ந்த வனப்பகுதியில் விரட்ட வேண்டும் என்று ஒரு வலுவான கோரிக்கை வைத்துள்ளனர். இதனால் வந்து அந்த அந்த வனப்பகுதியில் வந்து யானைகளுக்கு தேவையான அந்த உணவுகளையும் வந்து அந்த பகுதியில், அதாவது அந்த தண்ணீரும் வந்து அந்த ஒரு கிட்டங்கியை அமைத்து அந்த பகுதியில் வந்து தண்ணீரையும் கொண்டு செல்ல செலுத்த வேண்டும். அதுக்கு தேவையான உணவுகளையும் வந்து அந்த வனப்பகுதியில் வந்து உற்பத்தி பண்ண வேண்டும். அப்படி பண்ணால் மட்டுமே இந்த யானை கூட்டங்கள் என்பது விளைநிலங்களுக்குள் வராதவாறு இருக்கும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் தற்போது விவசாயிகள் வந்து இரவு பகல் இந்த வன ஊழியர்கள் வந்து இரவு பகல் பாராமல் இந்த காட்டு கூட்டங்கள் இந்த வனவிலங்குகளை வந்து விரட்டும் பணிகள் என்பது தற்போது தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். மோகன்.